Hello friends, welcome back to enjoy education. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் எட்டு வரலாற்றில் இன்று வரலாற்றில் இன்று முக்கிய நிகழ்வுகள். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் எட்டாம் தேதி வயலின் இசைக்கலைஞர் குன்னக்குடி வைத்தியநாதன் மறைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு செப்டம்பர் எட்டாம் தேதி வேதியியலுக்கான நோபல் பரிசு பெற்ற வில்லார்ட் பிராங்க் லிபி மறைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் எட்டாம் தேதி யூகோஸ்லோவியாவிடம் இருந்து மாசிடோனியா குடியரசு விடுதலை அடைந்தது. உலக எழுத்தறிவு தினம் செப்டம்பர் எட்டு. உலக எழுத்தறிவு தினம் உலகில் அனைவரு அனைவரும் எழுத்தறிவு பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்கான நோக்கத்திற்கான செப்டம்பர் எட்டாம் தேதி உலக எழுத்தறிவு தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு யுனெஸ்கோவின் பொதுக்குழு கூட்டம் நடந்தது. இதில்தான் உலக எழுத்தறிவு தினம் பிரகடனம் செய்யப்பட்டது. தனி மனிதர்களுக்கும் பல்வேறு வகுப்பினர்களுக்கும் சமுதாயத்திற்கும் எழுத்தறிவு எவ்வளவு முதன்மையானது என்பதை எடுத்துரைப்பதே இந்நாளின் குறிக்கோள் ஆகும். தேசிய கண்தான தினம் செப்டம்பர் எட்டு. தேசிய கண்தான தினம் இந்தியா இந்தியாவின் தேசிய கண்தான தினம் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் எட்டாம் எட்டாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இந்நிகழ்வு ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு செப்டம்பர் எட்டாம் தேதி முடிவடைகிறது. இக்காலகட்டத்தில் கண்தானம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் ஊக்குவிக்கும் வகையிலும் இந்திய அரசு சார்பில் இத்தினம் கடைபிடிக்கப்படுகிறது. செப்டம்பர் எட்டு இன்று பிறந்த சாதனையாளர் தேவன். பிரபல நகைச்சுவை எழுத்தாளர்களுள் ஒருவரான தேவன் எனப்படும் ஆர். மகாதேவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு செப்டம்பர் எட்டாம் தேதி கும்பகோணத்தை அடுத்த திருவிடைமருதூரில் பிறந்தார். இவரது பல படைப்புகள் சின்னத்திரையின் தொடர்களாக வெளிவந்துள்ளது. இவர் சென்னை எழுத்தாளர் சங்கத் தலைவராக இரண்டு முறை சென்னை எழுத்தாளர் சங்கத் தலைவராக இரண்டு முறை பதவி வகித்துள்ளார். இவர் வாசகர்களால் அடுத்த தலைமுறை எழுத்தாளராக பார்க்கப்பட்டவர். தமிழ் எழுத்துலகில் சார்லஸ் டிக்கன்ஸ் என்று அசோகமித்திரன் இவரை குறிப்பிட்டுள்ளார். கால் நூற்றாண்டு காலத்து கவி கதைகள், நாவல்கள், கட்டுரைகள் எழுதி குவித்தார். உலக விஷயங்களை யதார்த்தமான கதைப்போக்காக மாற்றி உள்ளங்களில் புகுத்திய தேவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மறைந்தார். செப்டம்பர் எட்டு இன்று பிறந்த சாதனையாளர் பூபேன் அசாரிகா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் எட்டாம் தேதி இந்திய கவிஞரான பூபேன் அசாரிகா பிறந்தார். இவர் அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த இந்திய பாடகர், இசையமைப்பாளர், பாடலாசிரியர், திரைப்பட தயாரிப்பாளர் ஆவார். இசையமைப்பாளருக்கான நாட்டுப்புற இசை கலந்த தற்காலிக இசையமைப்புக்காக அறியப்பட்டார். தனது தாய்மொழியான அசாமிய மொழியை தவிர இந்தி, வங்காள மொழி என பிற மொழிகளிலும் பாடியுள்ளார். பாரத ரத்னா, பத்மபூஷன், சாகித்ய நாடக அகாடமி விருது போன்ற விருதுகளை பெற்ற இவர் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நவம்பர் ஐந்தாம் தேதி மறைந்தார். நன்றி. வாழ்க வளமுடன்.